புல்லறிவாண்மை. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையாவையாது உலகு. அறிவிலா நெஞ்சு வந்து ஈதல் பிரிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. வெண்மை எனப்படுவது யாதெனில் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடற வல்லதும் ஐயம் தரும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையாவழி. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவும் ஓர் நோய். காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு உலகத்தார் உண்டென்பது இல் என்பான். உலகத்தார் உண்டென்பது இல் என்பான். வையத்து அலகையா வைக்கப்படும்.
அறிவில்லாமையே இல்லாமை, மற்ற பொருளில்லாமை ஒரு பொருட்டன்று. அறிவிலி ஒன்றை மனமறிந்து கொடுத்தல் பெறுகின்றவன் தவப்பயனே ஆகும். அறிவிலார் தமக்கு தாமே உண்டாக்கிக் கொள்ளும் துன்பத்தின் அளவு பகைவராலும் தர முடியாது. பேரறிவுடையேம் என்று தமக்குத்தாமே மதிக்கும் மயக்கம் சிற்றறிவுடைமையாகும். சிற்றறிவினரின் போலி நடிப்பு அவர் நன்கு கற்றதிலும் பிறர்க்கு ஐயத்தை உண்டாக்கும். சிற்றறிவுடையன் தன் குற்றமறிந்து விலக்காவிடில் ஆடையால் மானம் மறைத்ததாக கருதலாம். அறிவுரையைக் கொள்ளாத சிற்றறிவினன் தனக்கு தானே துன்பம் உண்டாக்கிக் கொள்வான். சொல்லியும் செய்யாது தானேயும் அறியாத புல்லறிவினன் உலகுக்கு ஒரு நோயாம். புல்லறிவாளனுக்கு அறிவு கூறுபவன் அறியாதவனாவான். அவன் ஒன்றும் அறியாதவன். உயர்ந்தவர் கூறும் ஒன்றை இல்லை என்பவன் உலகத்தின் பேயாம்.